அதிமுக குறித்து அவதூறு செய்திகளை வெளியிடும் தினமலர் நாளிதழ் மீது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சார்பில் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, இணை செயலாளர் பாலமுருகன் உள்ளிட்டோர் தினமலர் நாளிதழ் மீது புகார் மனு அளித்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, அதிமுக குறித்து உள்நோக்கத்துடன் தினமலர் நாளிதழ் அவதூறு செய்திகளை வெளியிட்டுள்ளது கண்டனத்திற்குரியது என்றார். தொடர்ந்து பேசிய அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பது திருட்டு பூனையை பாலுக்கு காவல் வைப்பது போல் ஆகிவிடும் என கடுமையாக விமர்சித்தார்.